வாழ்க்கை என்பது வளைவுகள் நெளிவுகள் நிரம்பிய அழகிய பயணம். அதில் என்றும் துணையாய் நிற்பது என் காதல் கணவன் மட்டுமே. மாலை மணக்கும் மல்லிகை போல் ஒவ்வொரு இரவுகளும் மலர்ந்து கொண்டே இருக்கின்றது. அவன் அருகாமை, அவனிட்ட முத்தங்கள், அந்த முத்தங்களின் ஈரங்கள், மார்போடு அணைத்தபடி உறங்கிய இரவுகள் என ஒவ்வொரு விடியலையும் வியக்க வைக்கின்றான். அவன் இல்லாத பொழுதுகளில் என்னை தவிக்க வைக்கின்றான். பார்வைகளினாலே உணர்த்தி விடுகின்றான் ஆயிரம் காதலை என்னுள்ளே தினம் தினம். தாயுள்ளம் கொண்ட தந்தை என நம் குழந்தைகளை தாங்குகின்றான். அவர்கள் செய்யும் குறும்புகளில் தானும் குழந்தையாகவே மாறுகின்றான் பல சமயங்களில். கைகோர்த்து தொடங்கிய நம் பயணங்கள் கைத்தடி பிடித்தும் தொடரட்டும் காதலுடன்.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி.
என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி.
என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக.